அம்மா.
தம்பி.
என்னம்மா பரவாயில்லையா?
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கணுங்க.
ஹாஸ்பிட்டல் என்னம்மா சொன்னாங்க?
மாத்திரையெல்லாம் கொடுத்துருக்காங்க சாமி.
சரி இந்தாங்க, செலவுக்கு வச்சுக்கோங்க. டைம் ஆச்சு, நாங்கள் கிளம்புறோம்.
ஏய், அம்மாக்கு உடம்பு சரியில்லை, எப்படி விட்டு போக சொல்கிற? நம்ம வீட்டுக்கு கூட்டு போய் பார்த்துக்கலாம்.
வீட்டுக்கு கூட்டு போய் என்ன பண்ணுறது? நீங்களும் வேலைக்கு போயிடுவீங்க, நானும் வேலைக்கு போயிடுவேன். இவங்களை யார் பார்க்கறது? வாங்க.
போ வரேன்.
ம்.
அப்போவே பணக்கார வீட்டு பொண்ணு வேணான்னு சொன்னேன், கேட்டையா? இப்போ பாரு, உனக்கு ஒன்றுனா பார்க்க கூட முடியல. அவ சொல்கிறத கேட்குற மாதிரி இருக்குது. இதில் ஒரு 2000 ரூபா இருக்குமா, செலவுக்கு வச்சுக்கோ. அவளுக்கு தெரியாமல் எடுத்து வச்சுருந்தேன். பா, காலேஜ் கிளம்பிட்டா பணம் தான்.
இந்தா.
என்னப்பா 50 ரூபா தர? 50 ரூபா பத்தாது.
டேய், காலேஜ் போகிறவனுக்கு 50 ரூபா பத்தாதா? போடா.
இந்தா புடி, எனக்கு பணமே வேணாம்.
கார்த்தி, டேய்.
மா.
காசு வாங்க கோச்சிட்டு வந்துட்ட. இந்தா செலவுக்கு வச்சுக்கோ, அப்பாட்ட சொல்லாத.
பார்த்து போம்மா.
சரி பார்த்து போ.